ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு படித்ததில் பிடித்த கதை தான் கேட்க போகிறோம். ஒரு குட்டி கதை, தேவையே வெற்றியின் அடித்தளம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கதை கேட்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஒரு நாட்டில் வந்து ஒரு சிறந்த வீரர் யாருன்னா அந்த நாட்டினுடைய இளவரசர். அவர் வந்து வாழ்வீச்சில் வந்து அற்புதமாக பயிற்சி பெற்றவர். அந்த நாடே வந்து அவருக்கு ஈடு கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சிறந்த வீரர் வாழ்வீச்சில். அவர் ஒரு நாள் வாள் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது ஒரு எலி ஒன்று குறுக்க ஓடுது. உடனே அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய வாளை வந்து அந்த எலி மேல எடுத்து வீசுறாரு. உடனே யானை எலி வந்து ஓடிடுச்சு, எலி மேல படலை. அதுக்கப்புறமும் திரும்ப இளவரசர் அந்த வாளை எடுத்து திரும்பவும் எலி மேல வீசுறாரு. எலி தப்பிச்சு எலி வலைக்குள்ள பூந்து போயிடுச்சு. அவர் வந்து ரொம்ப வருத்தமாயிடுறாரு, என்னடா இந்த நாடே நம்மளுடைய வாழ்வீச்சுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியாம இருக்கு, அவ்வளவு ஒரு பெரிய சிறந்த வீரர், ஆனா என்னுடைய வாழ்வீச்சு வந்து எலி மேல படவே இல்லையேன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. அப்போ அங்க வந்த அரசர் வந்து, என்ன இளவரசரே ஒரே வருத்தமா இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. இளவரசர் வருத்தத்தை சொல்றாரு. அவர் உடனே, இதுக்காக ஏன் வருத்தப்படுறப்பா, நம்ம அரண்மனை பூனையே போதுமே, எலியை பிடிச்சிடும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை பூனையை கொண்டு வராங்க. ஸோ பூனையை கொண்டு வந்து அதை விடுறாங்க. அதுவும் வந்து எலியை பிடிக்க ஓடுது. ஆனா எலி இது எப்படியோ தப்பிச்சு போயிடுது. அதை பார்த்துட்டு அரசரும் இளவரசர் ரெண்டு பேருமே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ வந்து அங்க வந்து அமைச்சர் வந்து இதையெல்லாம் பாக்குறாரு. இதுக்காக ரெண்டு பேருமே ஏன் வருத்தத்தில் இருக்கீங்க அரசரே, வந்து ஜப்பான் மாதிரியான பல வெளிநாடுகள்ல வந்து இருக்கக்கூடிய பூனைகள் புலியை விட உயரமா இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும், அதனால அதை நான் கொண்டு வரேன், அதை கொண்டு வந்து நம்ம இந்த எலியை பிடிச்சிடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதே மாதிரி அந்த பூ அந்த வெளிநாடுல இருக்கிற பூனைகளை கொண்டு வராங்க. ஸோ அதையும் வச்சு ட்ரை பண்றாங்க. அப்பவுமே எலி வந்து அங்கங்க ஓடி தப்பிச்சு வலைக்குள்ள புகுந்து ஓடிடுது. ஸோ வந்து இது வந்து ஏமாற்றத்தை அளிக்குது. ஸோ இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அந்த அங்க காவல்ல இருந்த ஒரு காவலாளி வந்து, அரசரே எனக்கு ஒரு விஷயம் தோணுது சொல்லட்டுமான்னு கேட்கிறாரு. சொல்லுப்பா அப்படின்னு கே சொல்றாரு அரசரு. இது மாதிரி இவ்வளோ நீங்க சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எங்க வீட்டுல பூனை இருக்கு, அந்த பூனையை நான் கொண்டு வரேன், அந்த பூனை கொண்டு வந்தா இந்த எலியை பிடிச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. ஸோ ஆனா அரசருக்கு வந்து, என்னப்பா நீ சொல்ற, அரண்மனை பூனையாலேயே பிடிக்க முடியல, நீ உங்க வீட்டு பூனை ஒரு சாதாரண பூனை, அதனால எப்படி பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு இளவரசர் வந்து, இல்லை இருக்கட்டும், நீ வந்து அந்த உங்க உன்னோட வீட்டு பூனையை கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த காவலாளி போய் அவரோட வீட்டு பூனையை வந்து கொண்டு வராரு. கொண்டு வந்து இந்த எலியை பிடிக்க விடுறாரு. எலியை பார்த்த உடனே அந்த வீட்டு பூனை ஒரே தாவா தாவி அந்த எலியை பிடிச்சி கொன்னுடுது, கொண்டு போயிடுது அது அப்படியே. ஸோ இளவரசருக்கு, அரசருக்கு, அமைச்சர் எல்லாத்துக்குமே வந்து பயம், மிகப்பெரிய ஆச்சரியம். இளவரசர் கேட்கிறாரு, காவலாளியை நீ வந்து வீட்டுல உன்னோட பூனைக்கு வந்து என்ன பயிற்சி கொடுக்குற, ஒரே தாவல அப்படியே வந்து பூனையை வந்து பூனை வந்து எலியை பிடிச்சிருச்சு அப்படின்னு கேட்கிறாரு ஆச்சரியமா. ஏன்னா அரண்மனை பூனையாலேயே முடியல, அதே நேரத்துல வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பூனையெல்லாம் கொண்டு வந்து அப்பவும் பண்ண முடியலையேன்னு கேட்கிறாரு. அதுக்கு காவலாளி ஒரே ஒரு வார்த்தை தான் பதில் சொல்றாரு.
இளவரசரே, எங்க வீட்டு பூனைக்கு வந்து பசி இளவரசரே, அதனாலதான் உடனே அது பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது என்ன விஷயம் அப்படின்னா, இதை கேட்ட உடனே அரசருக்கும் இளவரசருக்கும் வந்து சுரீர் அப்படிங்குது. என்ன விஷயம்னா, அரண்மனையில் இருக்கக்கூடிய பூனைகள் வந்து நிறைய நல்லா தின்னு தின்னு கொழுத்து இருக்குது. பசி அப்படிங்கிறதே அதுக்கு என்னன்னே தெரியாது. அதனால என்னன்னா, அந்த பூனை அதனை பூனை அந்த பூனையினால எலியை வந்து பிடிக்க முடியல. ஆனா வந்து அவர் வீட்டு பூனை பசியோடு இருக்கிறதுனால உடனே பிடிச்சிருச்சு அப்படிங்கிறதான். அப்ப ஒரு காரியத்தை வந்து நம்ம வெற்றிகரமா முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு தேடல் இருக்கணும், அதாவது ஒரு பசி இருக்கணும் அல்லது தேவை இருக்கணும். ஒரு தேவை இருக்கிறப்பதான் வந்து நம்ம அந்த ஒரு காரியத்தை சரியாக எடுத்து செஞ்சு வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிறதா. அப்ப தேவைதான் ஒரு காரியத்தை வெற்றிகரமா முடிக்கிறதுக்கான அடித்தளம், அடிப்படை அதுதான் அப்படிங்கிறதான் இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து உங்க குழந்தைகளுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரியான கதைகள் கதைகள் நம்ம சேனல்ல இருந்து நிறைய வரும். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.